ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா, போரூர் ஜங்ஷன்லேருந்து ரொம்ப நியர்பையில், முகலிவாக்கம் நியர்பை, மதனந்தபுரம் நியர்பை, உங்களுக்கு வந்து பாய்கடை ஜங்ஷன் ரொம்ப நியர்பையில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. Property 950 square feet of லேண்டில் ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல கேட் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ரோடு, உங்களுக்கு வந்து ஒரு 20 ஃபீட் ரோடுங்க. ப்ளஸ் வந்து ஸ்டார்ம் வாட்டர் ட்ரைனேஜ்லாம் எல்லாமே போட்டு அழகாகவே இருக்குங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு பக்காவான எலிவேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய மெயின் கேட் தாங்க. எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1 crore and 30 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. எஸ்எஸ்ல கேட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டாகவும் நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் இருக்குது பாருங்க. ஸோ பார்க்கும்போதே நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் தருதுங்க. ஸோ கேட்டு திறந்து உள்ளே வந்தீங்கன்னா இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா தான் நம்ம பார்க்குறோம். கார் பார்க்கிங் ஏரியா நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். செப்டி டேங்க்கு, சம்ப் எல்லாமே கார் பார்க்கிங்கில் இருக்குது. இந்த சைடில் ஒரு 2 ஃபீட் செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த சைடில் ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு அழகான ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து டீக்கில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 ஃபீட் வருங்க. 13க்கு உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 ஃபீட் வருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து பூஜை ரூம் கபோர்டு தான். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் இந்த சைடில் வச்சுருக்காங்க. மொத்தம் 2 ஜன்னல், இது ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க, இங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. ஸோ இது வந்து பூஜை ரூமு. பூஜை ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு டோர் போட்டு நல்லா பக்காவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பூஜை ரூம் தாங்க. பூஜை ரூம் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இதில் சின்ன சின்ன வந்து ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. அதை வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த லெவலில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ்லாம் நீங்கள் கூட கொஞ்சம் சூஸ் பண்ணிக்கலாம். டிவி யூனிட் பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ரூட் பேனலில் நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு சிங்க்கு வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வந்து வியூ காட்டுறேன். அந்த சைடில் நீங்கள் சோஃபா போட்டுக்கலாம். சோஃபா போட்டுனா கூட இந்த ஏரியா வந்து டைனிங் ஏரியாவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த ஏரியா கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிராண்டட் குவாலிட்டியில் எல் டைப்பில் அவங்க வந்து கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து இன்டீரியர் எல்லாமே வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ எல்லாமே வாட்டர் ப்ரூஃபில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் அழகாக பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போருக்கு இங்கே ஒரு சுவிட்சும் தனியாகவே கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட்டு டோராக தான் இருக்குது. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக அமைஞ்சிருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கேயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோடவே இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட்டோட டோர் WPC door. ஒரு சிங்க்கு கொடுத்து நல்ல ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் வென்டிலேஷனோட ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸும் அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு லுக் வந்து நல்லாவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14ன்ற மாதிரி மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. இது வந்து லைட்லாம் இன்னும் செட்டப் பண்ணல. ஸோ பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சைட்லேருந்து இங்கே டிவி வச்சுக்கலாம். அதுக்கு ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்துடலாம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமோட டோர் நல்ல ஒரு அழகான ஒரு ஃபஸ்ட் வுட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு 12க்கு 12 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் WPCயில் வித்து மஸ்கிட்டோ நெட்டோடே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட், WPC door போட்டு பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங். 5க்கு 7ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. டைல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் டைல்ஸ் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருங்க போட்டிங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க இது. நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சுருக்காங்க ரோட் சைட் வியூவில். இது பாருங்கள், ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. அதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்குது. அங்கே ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியம் இருக்குது. அட்டாச் டாய்லெட்டோட டோரு WPC door. இங்கே டைல்ஸும் வந்து நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமோட சைஸ் இருக்குங்க. நல்லா அழகான டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி போகிறதுக்கு ஒரு டோருங்க. டோர் உள்ள வந்தீங்கன்னா இதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து road side view. Road side வியூவும் நல்லா அழகாகவே இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, சி, பாய்.